ஜும்மாவுடைய நாள் வந்துவிட்டு நம்பிக்கை கொண்டோரே, வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் அல்லாஹ்வை நினைப்பதற்காக நீங்கள் வந்து உங்களுடைய வியாபாரத்தை விட்டு விடுங்கள். அல்லாஹ் சொல்றான், வியாபாரத்தை விட்டுருங்க, தொழுகைக்கு அழைக்கப்பட்டால் நீங்கள் தொழுகைக்கு போங்க, நீங்கள் அறிந்தால் இதுவே உங்களுக்கு சிறந்தது. இன்றைய பொழுதை நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவனாக துவங்கி இருக்கிறோமா என்பதை நீங்கள் யோசித்து பார்த்தாலே தெரிந்துவிடும். நம்ம எந்த அளவுக்கு பலவீனமாக நன்மையான காரியம் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறோம் தெரியும். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்குத்தான் அல்லாஹ் நம்மளை படைத்திருக்கிறான். அந்த நன்றி செலுத்துவது முதன்மையாக இருக்கக்கூடிய தொழுகை. அந்த தொழுகையில, இந்த தொழுகையில முதன்மையாக ஃபஜ்ருடைய தொழுகையை நான் என்னுடைய இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வண்ணமாக இந்த இந்த காலை பொழுதை நான் துவங்கி இருக்கிறேன். நான் என்னுடைய நன்மையை எதிர்பார்த்து நாளை மறுமையில என்னுடைய நிலை என்னவாகுமோ என்பதை அச்சப்பட்டு நான் இந்த காலை பொழுத அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி துவங்கி இருக்கிறேன். எத்தனை பேரால உறுதியாக சொல்ல முடியும்? ஒவ்வொருத்தரும் ஒரு காரணத்தை சொல்லி இன்னைக்கு உறங்கி கொண்டிருப்போம். ரொம்ப காத்து அதிகமா அடிச்சுட்டு போக முடியல, ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு போக முடியல, இந்த குளிர்காலம் மலர்காலம் வந்து அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லிடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. வானங்களையும் பூமியையும் தக்க காரணத்துடன் ஆறே நாட்களை படைத்த அழகுற ஆட்சி புரிகின்ற ஏக இறைவனுக்கே புகழ் அனைத்தும் என்று போற்றி புகழ்ந்தவனாகும். மேலும் வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் சிறந்தது எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலாகும். மார்க்கத்தின் பெயரால் புதிது புதிதாக உண்டாக்கிய ஒவ்வொன்றும் அனாச்சாரமாகும். ஒவ்வொரு அனாச்சாரமும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்திற்கு இட்டுச் செல்லும் என்று எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு எச்சரித்தவர்களாக தனது உரையை ஆரம்பிப்பார்கள். அதுபோல் உங்களுக்கும் எனக்கும் எச்சரித்தவனாக எனது இந்த ஜும்மா உரையை ஆரம்பிக்கின்றேன். இல்லாமல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு இறை தூதராக, இறுதி தூதராக அனுப்பப்பட்டு அந்த சமுதாய மக்களுக்கு எண்ணற்ற உபதேசங்களையும் நன்மையான காரியங்களையும் இந்த சமுதாய மக்களுக்கு எடுத்துரைத்து இந்த உலகத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய மறுமை வாழ்க்கை அந்த உன்னதமான உண்மையான நாளிலே வெற்றியடைவதற்குண்டான பல்வேறு உபதேசங்களையும் நன்மையான காரியங்களையும் நமக்கு வழிகாட்டியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட அந்த இறை தூதர் இந்த வெள்ளிக்கிழமை குறித்து அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காட்டுகின்றார்கள். இறுதி சமுதாயமான நாம் நாம் தான் சமுதாயத்துல இறுதியான சமுதாயம், ஆனால் மறுமையில முந்தியவர்களாக இருக்கின்றோம் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. ஆயினும் சமுதாயத்திற்கு அனைத்து அனைவருக்கும் முன்பாகவே வேதம் வழங்கப்பட்டு விட்டன. எல்லாருக்கும் முன்பாக வேதம் வழங்கப்பட்டது, நாம் அவர்களுக்கு பிறகு வேதம் வழங்கப்பட்டிருக்கின்றோம். இது வெள்ளிக்கிழமை கருத்து வேறுபாடு கொண்ட நாளாகும். இந்த நாளை பற்றி அல்லாஹ்வின் தூதர் சொல்லிட்டு, இந்த நாள் வெள்ளிக்கிழமை கருத்து வேறுபாடு கொண்ட நாளாக இருக்கின்றது. அவை யூதர்கள் சனிக்கிழமைக்குரியதாக யூதர்கள் சனிக்கிழமைக்குரியதாக ஆக்கி கொண்டார்கள். அடுத்த நாள் கிறிஸ்தவர்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை அவர்களுக்குரிய நாட்களாக ஆக்கி கொண்டார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காட்டுறாங்க. அப்ப முஸ்லிம்களுக்கு உரிய நாள் இந்த வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைக்குண்டான சிறப்புகளை அல்லாஹ்வின் தூதர் சொல்லிட்டு, இந்த நாள் எப்படிப்பட்ட சிறப்புக்குரிய நாள் என்றால், உங்களது நாட்களிலேயே மிகச்சிறந்த நாள் இருக்க அது வெள்ளிக்கிழமைதான். ஏனென்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெள்ளிக்கிழமைதான் படைக்கப்பட்டார்கள். அந்நாளில்தான் அவருடைய உயிர் கைப்பற்றப்பட்டது. அந்த நாளில்தான் சூர் ஊதப்படக்கூடிய நாளாகவும் இருக்கின்ற உலகம் அழிக்கப்படக்கூடிய அந்த நேரத்திலே சூர் ஊதப்படக்கூடிய நாளும் அந்த நாளாகத்தான் இருக்கின்றது. அந்த நாளில்தான் மக்கள் மூச்சிறைக்கக்கூடியதும் நிகழக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே இந்த நாளிலே இந்த நாளை நீங்கள் அடைந்தால், வெள்ளிக்கிழமை அடைந்தால் என் மீது நீங்கள் சலவாத்து சொல்லுங்க, என் மீது அதிகம் அதிகமாக நீங்கள் சலவாத்து சொல்லுங்கள், இது எடுத்து காட்டப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். இந்த சலவாத்து சொல்லக்கூடிய இந்த நன்மையான காரியத்தை அல்லாஹ்வின் தூதர் மீது சலவாத்து சொல்லக்கூடியதை எத்தனை பேர் நம்ம கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம்? வெள்ளிக்கிழமை நமக்குரிய நாளாக இருக்கு. கருத்து வேறுபாடு கொண்ட நாளிலே அந்த வெள்ளிக்கிழமை நமக்குரியதாக, நமக்காக முஸ்லிம்களுக்குரிய நாள் என்று அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்லி காட்டக்கூடிய நிலையில இந்த நன்மையை நாம் எதிர்பார்த்து, வெள்ளிக்கிழமையில பல்வேறு நன்மைகள் இருக்கின்றது, பல்வேறு சிறப்புகள் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒன்றிலே இதை நாம் எத்தனை பேர் அல்லாஹ்வின் தூதர் மீது ஸலவாத்து சொல்லக்கூடியவர்களாக நாம் இந்த நாளை துவங்கி அதிகம் அதிகமாக அல்லாஹ்வின் தூதர் மீது ஸலவாத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறோம் என்று சிந்தித்து பாருங்க.
அதே நேரத்துல வெள்ளிக்கிழமையில ஜும்மா தொழுகையை பற்றி அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்றாங்க, வெள்ளிக்கிழமை ஒருவர் ஜும்மா நாளை அடைந்து விட்டால், அந்த நாளை ஜும்மாவுடைய நாளை அடைந்து விட்டால், அந்த நாள்ல கடமையான குளிப்பை குளிப்பது போன்று குளித்து விட்டு அவர் யார் பள்ளிக்கு விரைகின்றாரோ, பள்ளிக்கு விரைந்து இந்த நன்மையை அடைவதற்கு முதன்மையாக பள்ளிக்கு வந்து உட்கார்ந்து உட்கார்றார்களோ அவருக்கு அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்றாங்க, ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும். ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மைன்னு சொன்னா இன்னைக்கு சாதாரண நிகழ்வு கிடையாது. நம்ம இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தேசத்துல நீங்கள் யோசித்து பார்த்தால் இன்னைக்கு நம்ம இடத்துல கோடிகள் இருக்கு, நம்ம இடத்துல லட்சங்கள் இருக்கு. நம்ம நினைத்தால் ஒரு ஒட்டகம் இல்ல, பல ஒட்டகங்கள் நம்மளால கொடுக்க இயலும். நம்ம நினைத்தால் எண்ணற்ற ஒட்டகங்களை குர்பானி கொடுக்க முடியும். என்னிடத்தில் பொருளாதாரம் இருக்கு, நான் ஒரு கோடீஸ்வரனாக இருக்கிறேன், நான் லட்சத்துக்கு அதிபதியாக இருக்கிறேன், எனக்கு என்ன சாதாரணமாக ஒரு ஒட்டகத்தை நான் குர்பானி கொடுத்துட்டு போயிருக்கிறதுல எனக்கு பெரிய விஷயமே இல்லை என்று ஒருவர் சிந்தித்து யோசிக்கக்கூடியவராக இருந்தால் கூட, நாம் வாழக்கூடிய இந்த தேசத்துல இன்னைக்கு இப்பொழுது ஒட்டகத்தை நீங்கள் குர்பானி கொடுக்க இயலுமான்னு சொன்னா நிச்சயமாக இயலாது. ஏனென்றால் அவர்கள் அதற்கென்று தடை சட்டம் போட்டு வைத்திருக்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையில ஒவ்வொரு வாரமும் இதற்குரிய நன்மையை அடைவதற்கு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு ஏற்பாடை செய்து இந்த ஜும்மாவுடைய நாளில இந்த நாளை ஒருவர் அடைந்து அவருக்கான அந்த கடமையான குளிப்பை நிறைவேற்றிவிட்டு பள்ளிக்கு வரக்கூடிய முதன்மையாக வரக்கூடியவருக்கு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மை என்று அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்லி காட்டுறாங்க. அடுத்த படித்தரமாக மாடு குர்பானி கொடுத்த நன்மை, அடுத்த ஆடு குர்பானி கொடுத்த நன்மை, இப்படி ஒவ்வொரு படித்தரங்களாக அல்லாஹ்வின் தூதரவர்கள் இந்த நாளுக்குரிய சிறப்பை சொல்லி காட்டுறாங்களே. இதுல எத்தனை பேர் நம்ம ஆர்வமாக, எத்தனை பேர் அதற்கு முந்தி அடித்துக் கொண்டு முதன்மையாக வரக்கூடியவராக இருக்கிறோம். நன்மையான காரியம் நன்மை நம்மளிடத்துல மிகைத்து விட்டதா? இந்த நன்மைலாம் என்னங்க, இதை விட நான் அதிகம் அதிகமாக நன்மைகளை சம்பாதித்து விட்டேன். நாளை சூறுகப்பட்டால், நாளை நான் மூர்ச்சையாகி இருந்து விட்டால், நாளை என்னை அல்லாஹ் மஹ்ஷர் மைதானத்துல நீ நிக்க வைத்து கேள்வி கேட்டால் எனக்கு என்ன, தாராளமாக அல்லாஹ் விசாரித்தால் நான் நேரடியாக சொர்க்கத்திற்கு செல்வதற்குரிய நன்மைகளையும் அதற்குரிய வழிகளையும் செய்து வைத்திருக்கிற எனக்கு பெரிய விஷயமே இல்லை அப்படின்ற அளவுக்கு நம்ம நன்மையில திளைத்துக் கொண்டிருக்கிறோமா? நன்மையே வேண்டாம் என்ற அளவுக்கு நம்முடைய வாழ்வு அப்படி இருக்கா? நன்மையில எனக்கு பெரிய விஷயமே இல்லை, தேவையில்லை, இது என்ன, இதை விட சிறப்புக்குரிய நன்மைகளை எல்லாம் நான் சேகரித்து வைத்திருக்கிறேனே, நாளை எனக்கு மரண மரணம் வரட்டும், நாளை அதற்குரிய காலங்கள் வரட்டும், நான் அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு நன்மைகளை திரட்டி மூட்டை மூட்டையாக வைத்திருக்கேன் என்று யாராவது நம்ம ஒரு ஆள் சொல்ல முடியுமா?
நம்முடைய கணக்குகள் நம்ம நன்மை நினைச்சு செஞ்சிருப்போம், அதே நேரத்துல பாவங்களும் செஞ்சிருப்போம். இந்த பாவங்களுக்கும் நன்மைக்கும் கணக்கீடு எப்போது இருக்கும்? அந்த மகத்தான நாள்ல அந்த அருளாளனை போய் சந்தித்து அவன் தீர்ப்பளித்தாத்தான் அந்த விஷயம் உண்மை நம்மளுக்கு தெரியும். நமக்கு நம்முடைய மறுமை வாழ்வு வெற்றிக்குரியதா அல்லது தோல்விக்குரிய கேடாக அமையப் போகுதா என்பது அந்த நாளில் தான் தீர்ப்பளிக்கக்கூடிய நாளில் தான் தெரியும். இப்போது யாராவது நம்ம தனிப்பட்ட வாழ்வே அப்படி அமைத்திருக்கிறோம் என்பதை நம்ம சொல்ல இயலுமா? அதற்கு நிச்சயமற்ற ஒரு நிலையில் தானே இருக்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னா, நமக்கு அல்லாஹ் விதித்திருக்கக்கூடிய நன்மையான அனைத்து காரியங்களையும் நம்ம சிறப்பா செய்கிறோம் என்பதை யாராவது உறுதிபட சொல்ல முடியுமா? மற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் தோண்டி துருவி ஆராய்ந்துகிட்டு இருக்க தேவையில்லை. நம்ம நன்மை என்ன செய்கிறோம், நன்மையான காரியங்கள்ல எப்படி எல்லாம் ஈடுபடுறோம், இதை பற்றி ஆராய்ந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைய பொழுதை நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தியவனாக துவங்கி இருக்கிறோமா என்பதை நீங்கள் யோசித்து பார்த்தாலே தெரிந்துவிடும். நம்ம எந்த அளவுக்கு பலவீனமாக நன்மையான காரியங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறோம் தெரியும். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்குத்தான் அல்லாஹ் நம்மளை படைத்திருக்கிறான். அந்த நன்றி செலுத்துவது முதன்மையாக இருக்கக்கூடிய தொழுகை, அந்த தொழுகையில இன்றைய தொழுகையில முதன்மையாக ஃபஜ்ருடைய தொழுகையை நான் என்னுடைய இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வண்ணமாக இந்த இந்த காலை பொழுதை நான் துவங்கி இருக்கிறேன். நான் என்னுடைய நன்மையை எதிர்பார்த்து நாளை மறுமையில என்னுடைய நிலை என்னவாகுமோ என்பதை அச்சப்பட்டு நான் இன்றைய காலை பொழுத அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி துவங்கி இருக்கிறேன். எத்தனை பேரால உறுதியாக சொல்ல முடியும்? ஒவ்வொருத்தரும் ஒரு காரணத்தை சொல்லி இன்னைக்கு உறங்கி கொண்டிருப்போம். ரொம்ப காத்து அதிகமா அடிச்சுட்டு போக முடியல, ரொம்ப சில்லுன்னு இருந்துச்சு போக முடியல, இந்த குளிர்காலம் மலர்காலம் வந்தா அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லிடுவோம், வெயில் காலம் வந்தா அதற்கு ஒரு காரணத்தை சொல்லுவோம், எதுவுமே இல்ல நடுநிலையா இருக்கக்கூடிய அந்த காலத்தை சொன்னா அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லுவோம். இப்படி காரணத்தை சொல்லி காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறோமா? அல்ல இந்த காலம் நம்மளுக்கு எப்போது முடியும் என்பது தெரியல, மறுமைதான் நமக்கான நிரந்தரமான இருப்பிடமாக இருக்கு. அந்த நாளில் என்னை நான் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அதுல முன்னோடியாக இருக்கிறோமான்னு சிந்தித்து பாருங்களேன். இல்லையே. அப்ப அப்படி இல்லாத போது இந்த இந்த ஜும்மாவுடைய நன்மைகள்ல நம்ம ஒவ்வொரு வாரமும் தவற விட்டு கொண்டு இருக்கும் காரணத்தை சொல்லிக்கிட்டே காலத்தை கழித்து கொண்டிருக்கிறோமே. சரி, ஒரு வாரம் நம்ம வந்து தாமதமாக வந்துட்டோம், ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த நன்மையை அடைய இயலல, மாடு குர்பானி கொடுத்த நன்மையை பெற முடியல. சரி, அடுத்த வாரம் அடுத்த வாரம் இதே நிலைதான், அதுக்கு அடுத்த வாரம் இப்படி நீங்க ஒவ்வொரு ஒவ்வொரு வாரத்திலையும் உங்களுடைய ஜும்மாவுடைய நாள்ல இந்த நன்மை அடைந்து கொள்வதற்கு நான் எப்படி முயற்சி செய்தேன் என்பதை யோசித்து பாருங்க. இதற்காக ஆர்வப்பட்டு நான் முன்னாடி முன்னாடி வந்து உட்கார்ந்து இருக்கிறேன்னா, என்னுடைய வேலைகளை உதறி தள்ளிவிட்டு நன்மையான காரியம் அதிகம் இருக்கு. இல்ல சில பேர்த்த பார்த்தோம்னா ஆடு அசைந்து பொறுமையா அவர் வீட்டுல இருந்தா கூட வீட்டுல இருந்தா கூட அவங்க என்ன நினைப்புன்னா, தொழுகையை நிறைவேற்றி விட்டால் போதுமானது, தொழுகைக்குரிய அந்த நன்மை அடைந்து கொண்டால் போதுமானது என்று இந்த அளவுக்கு மனநிலையில மக்களுடைய நிலை இருக்க, தொழுகை தான் இந்த ஜும்மாவுடைய நாள்கள்ல தொழுகை மட்டும்தான் நம்மளுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கா? ஜும்மாவுடைய உரை இருக்க, இந்த உரைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அந்த நாளிலே வந்து பாலக்குமார்கள் ஒவ்வொரு திசையிலும் உட்கார்ந்து இருப்பாங்க. அதே மாதிரி வாசலிலே உட்கார்ந்து கொண்டு கணக்காளர்கள் கணக்கெடுத்துக் கொண்டிருப்பார்கள். இமாம் எப்போது மெம்பரில் ஏறிவிட்டு உரை நிகழ்த்த துவங்குகின்றாரோ, ஏட்டை மூடிவிட்டு அவர்களும் உரையை கேட்பதற்கு செவிதாத்து கேட்பதற்கு உள்ளே வந்துருவாங்க. அதன் பிறகு யார் வந்தாலும் கணக்கில் ஏற்பட எழுதப்படாது, கணக்கில் இல்லை. அவங்களும் வந்து அந்த தொழுகை அடைந்து கொள்ளக்கூடிய நன்மை தான் இருக்கும். சரி, இந்த தொழுகையை அடைந்து கொண்ட நன்மையை நாம் அடைந்து கொண்டால் இப்படிப்பட்ட இந்த ஜும்மாவில நம்ம எதெல்லாம் கவனிக்க தவறுகிறோம்னு யோசிச்சு பாருங்களேன். இப்படி நன்மையான காரியத்துக்கு முன்னாடி வர்றதுல ரொம்ப அலட்சியமா இருக்கிறோம். ஏதோ நம்ம நன்மைக்கு மிகப்பெரிய முன்னோடியாக இருக்கிற மாதிரி நம்ம மரணித்து விட்டால் அடுத்து அல்லாஹ் விசாரித்து நேரடியாக சொர்க்கத்துக்கு புக செய்துவான் என்பதை போன்ற மனநிலையில நம்முடைய செயல்பாடுகள் இருக்க, எண்ணம் இல்லாவிட்டால் செயல்கள் அதைத்தான் காட்டுகிறது. அந்த செயல்கள் ஒரு வாரம் இல்ல, ஒவ்வொரு வாரம் அப்படி வரமா இல்லையா? அப்படித்தான் நம்முடைய செயல்பாடுகள் இருக்கு. நம்மளுக்கு வேலை இருக்கலாங்க, பல காரணங்கள் இருக்கலாம். எல்லா வருஷம் முழுவதுமா நம்முடைய வாழ்நாள் முழுவதும் காரணங்களா இருக்கும். காரணங்கள்ன்றது ஒரு முறை இருக்கும், காரணங்கள் வந்து இரண்டு முறை இருக்கும். இதுதான் காரணம் சொல்வதற்கு ஒரு சரியான முறையா இருக்கும். காலத்துக்கும் காரணத்தை சொல்லிக்கின்றா இது காரணமா இல்ல அது நம்ம நம்ம காரணமா? அப்ப எப்படி நம்ம இருக்கிறோம்னு யோசிச்சு பாருங்க. இதை இந்த வரக்கூடிய ஜும்மாவில எதையெல்லாம் நம்ம கவனிக்க தவறுகிறோம் என்றால், நன்மைகளை நம்ம வந்து எதிர்பார்த்து வரக்கூடியவர்கள் அந்த நன்மையே நம்மளுக்கு தீங்காக அமைந்து விடக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காட்டுறாங்க, ஜும்மாவில வந்து உரை நிகழ்த்து கொண்டிருக்கும் போது யாராவது பேசி கொண்டிருந்தால், ஒருத்தர் பேசுறாங்க, நம்மளா போய் வழிய பேசல, ஒருத்தர் வந்து பேசுறார், இதை தடுக்க பேசக்கூடாது. ஜும்மாக்கள்ல ஜும்மா உரையில நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது பக்கத்துல இருக்கக்கூடியவர்கள்ட்ட பேசக்கூடாது, சைகை காட்டக்கூடாது. கல்லுல கீழே தரையில உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கல்லை உருட்டி கொண்டால் கூட ஜும்மாவை பாழாக்கி விட்டீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காட்டுறாங்க. ஜும்மாவுடைய உரையில தான் நம்முடைய கவனங்கள் இருக்கணும். அதை தாண்டி உங்களுடைய கவனம் திசை மாறிவிட்டால் அன்றைய ஜும்மாவை நீங்கள் பாழ்படுத்தி விட்டீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. அப்ப இப்படி இருக்கும்போது இந்த ஜும்மாவுல நம்ம எப்படியெல்லாம் இதை கவனிக்க தவறுகிறோம் யோசிச்சு பாருங்களேன். வந்தா உட்கார்ந்து அங்க உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
வாய் மூடுன்னு சொல்லக்கூடாது. பேசினவருக்கு உரிய எந்த தீங்கோ, ஜும்மாவை கெடுத்துட்டேன்னு அர்த்தமோ, எப்ப பேசாதப்பா வாயை மூடுப்பா இப்படின்னு சொன்னா அவருடைய ஜும்மாவும் கெட்டு போயிருச்சு, பால்படுத்தப்பட்டாச்சு என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லி காட்டுறாங்களே. இந்த நிலையில நம்ம எப்படி இருக்கிறோம்? வந்த பிறகுதான் உட்கார்ந்து அதை சரி பண்ணுவோம், இதை சரி பண்ணுவோம், அவங்கள்ட்ட தகவலை சொல்றது, இவங்கள்ட்ட தகவலை சொல்வது, இதற்கு முன்பாகவே இதெல்லாம் சொல்லப்பட்டு சரி செய்யப்பட்டு உட்கார்ந்து உரை நிகழ்த்தப்படக்கூடிய நேரத்துல எந்த ஒன்றையும் எதுவும் பேசவே கூடாது. மௌனமாக இருந்து கொண்டு சொற்பொழிவுல தான் நம்ம கவனம் செலுத்தப்பட வேண்டும். அது அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. மூன்று நபர்கள் குறித்து அல்லாஹ்வின் சொல்லி காட்டுறாங்க. ஒருவர் வந்து ஜும்மாவுடைய நாள்ல குத்பாவில உரை நிகழ்த்த வேண்டும் வர்றதுக்கு முன்பாக அவர் வந்து பங்கு பெற்றுகிறார். அப்படி பங்கு பெற்று அவர் பிரார்த்தனை செய்கிறார். அப்படி பிரார்த்தனை செய்தால் அவருடைய பிரார்த்தனையை அல்லாஹ் அல்லாஹ் வந்து ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை ஏற்காமல் மறுக்கவும் செய்யலாம். தன் நாடியோருக்கு வழங்குவான், தன் நாடியோருக்கு அதிகமாக கொடுப்பான். அது அல்லாஹ்வுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டது. அவர் பிரார்த்தனை செய்தால் அவருடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படலாம், நிராகரிக்கப்படலாம். அதே போன்று இன்னொருத்தர் இருக்கிறார், வந்து சபையில உட்கார்ந்து பேசுகிறார், அவர் வீணான காரியங்களில் ஈடுபட்டு விடுகிறார். அப்படி ஈடுபட்டு விட்டால் அவர் ஜும்மாவை வீணாக்கி விட்டார், ஜும்மாவை பாழ்படுத்தி விட்டார். இன்னொருத்தர் இருக்கிறார், மகத்துவமும் கண்ணியமும் பொருந்திய அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கின்றார். அப்படி பிரார்த்தனை செய்து மௌனமாக இருந்து கொண்டு பிரார்த்தனை செய்கின்றார். அப்படி பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரத்துல அவர் வந்து வரும்போது மக்களை விலக்கி விட்டு, நீங்க பாப்பீங்க மக்கள் ஜும்மாவில நிறைந்திருக்கும் போது சில இடங்கள்ல பார்த்தா முன்னாடி வருவதற்காக, முன்னாடி எப்ப வரணும், நன்மை எதிர்பார்த்து முன்னாடி வந்து உட்கார்ந்தா நன்மை கிடைக்கும். இவர் கடைசியா வந்து அதன் பிறகு முன்னாடி போய் உட்கார்ந்து மக்களை எல்லாம் விலக்கி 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 விட்டுட்டு என்ன பண்ணுவாரு, பின்னா முன்னாடி போகணும்னு வருவார். இப்படி வந்து செய்தாலும் அவருடைய அவர் வந்து ஜும்மாவை பாழாக்கி விட்டார் என்று அல்லாஹ்வின் தூதர்கள் சொல்லி காட்டுறாங்க. இப்படிப்பட்ட இந்த ஜும்மாவுல எந்த ஒரு விஷயத்தையும் கவனித்து கவனித்து நம்ம செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், பல நேரங்கள் நம்மளுக்கு அல்லாஹ் பல்வேறு சோதனைகளை கொடுப்பான். பல்வேறு சோதனைகளை கொடுத்து அந்த சோதனைகள்ல உறுதியாக இருந்து அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்வோம், யா அல்லாஹ் எனக்கு என்னுடைய நோயை குணப்படுத்து, யா அல்லாஹ் என்னுடைய சந்ததிகளை சீராக்கு, என்னெல்லாம் நம்மளுக்கு மனக்குறைகள் இருக்குதோ அது அல்லாஹ்விடத்துல மனம் உருகி கேட்கக்கூடியவர்களாக இருப்போம். ஆனால் நமக்கே ஒரு கட்டத்துல என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனையை ஏன் அங்கீகரிக்க மாட்டேங்கிறான்? நம்ம அல்லாஹ்விடத்துல நம்பிக்கையோடு தானே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்விடத்துல முழு நம்பிக்கையோடு உறுதிப்பாட்டோடு கேட்கிறோம். இது யாராலும் கொடுக்க முடியாது, எந்த அவுலியாவும் கொடுக்க முடியாது, எந்த அரசனும் கொடுக்க முடியாது. அல்லாஹ் மட்டும்தான் இதற்கு உதவி செய்வதற்கு தகுதியானவன். அந்த நம்பிக்கையோடு தான் நம்ம கேட்கிறோம். ஆனா பல நேரங்களில் இப்படி சில நேரம் மக்களுக்கு சில மக்களுக்கு எண்ணங்கள் வரலாம். அப்படி எண்ணங்கள் வரக்கூடியவர்களாக இருந்தால் நாம் சிந்திக்கிறதுக்கு எப்படி கடமைப்பட்டிருக்கோம்னு சொன்னா, அல்லாஹ்விடத்தில் நம்முடைய பிரார்த்தனை அங்கீகரிக்காமல் இருப்பதற்கு நம்மளிடத்துல எதுவும் தடை இருக்கா? அல்லாஹ் ஏன் நம்முடைய துவாவை அங்கீகரிக்க மாட்டேங்கிறான்? கேட்கக்கூடிய துவாவை அங்கீகரித்து ஏன் குறைகளை நிவர்த்தி செய்ய மாட்டேங்கிறான்? நம்ம கேட்கிற நம்பிக்கையோடு கேட்கிறோம், ஆனால் ஏன் அங்கீகரிக்க மாட்டேங்கிறான்? நம்மளிடத்துல ஏதாவது குறை இருக்கான்னு என்பதை யோசித்து பார்த்தீர்களா? அல்லாஹ் சொல்லி காட்டும் போது, ஜும்மாவுடைய நாள் வந்துவிட்டு நம்பிக்கை கொண்டோரே, வெள்ளிக்கிழமை தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் அல்லாஹ்வை நினைப்பதற்காக நீங்கள் வந்து உங்களுடைய வியாபாரத்தை விட்டு விடுங்கள். அல்லாஹ் சொல்றான், வியாபாரத்தை விட்டுருங்க, தொழுகைக்கு அழைக்கப்பட்டால் நீங்கள் தொழுகைக்கு போங்க, நீங்கள் அறிந்தால் இதுவே உங்களுக்கு சிறந்ததுன்றான். அதே மாதிரி இன்னொரு வசனத்துல சொல்றான், தூய்மையானதை நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள். தூய்மையானதைத்தான் உண்ணணும் பருகணும். அதை அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. இந்த வசனத்தை சொல்லிவிட்டு மக்களுக்கு ஒரு உபதேசம் செய்யறாங்க. ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் வந்து பரட்ட தலையோடு என்ன பண்றாருன்னா, எந்த ஒரு உதவியும் இல்லாம நீண்ட நெடிய பயணம் செய்து நிர்கதியான நிலையில் ஒரு தனி பயணத்தை மேற்கொள்றார். அப்படி மேற்கொள்ளக்கூடிய நேரத்தில் அவருக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்களுக்கு யா அல்லாஹ் யா அல்லாஹ் என்று அவர் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கின்றார். அப்படி பிரார்த்தனை செய்தால் அவருடைய பிரார்த்தனை இது போன்ற நிலையில் அங்கீகரிக்கப்படும். அல்லாஹ்விடத்தில் நம்பிக்கையோடு அல்லாஹ் வேற எந்த உதவியும் இல்லை என்று தனிமையாக ஒரு பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் போது அல்லாஹ்விடத்தில் முழு நம்பிக்கையோடு அவருடைய சங்கடத்தை போக்குவதற்கு, அவருடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு கேட்டால் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும். ஆனால் அவர் உண்ணக்கூடிய உணவு ஹலாலாக இருக்கணும், அவர் உடுத்தக்கூடிய உடை ஹலாலாக இருக்கணும், அவருடைய பொருளாதாரம் ஹலாலாக இருக்கணும். அது அல்லாமல் அவரிடத்தில் உண்ணக்கூடிய உணவு ஹராமாக இருக்கு, அவர் உடுத்தக்கூடிய உடை ஹராமாக இருக்கு, அவரிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் ஹராமாக இருக்கு. இப்படி ஹராமாக வைத்துக் கொண்டு அல் யா அல்லாஹ் யா அல்லாஹ் என்றால் எப்படி அவருடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் அல்லாஹ்வின் தூதர் கேட்கிறான்.
எப்படி அங்கீகரிக்கப்படும்? உன்னுடைய உணவு ஹராமா இருக்குப்பா, உன்னுடைய உடை நீ வந்து ஹராமால சம்பாரிச்சிருக்க. நீங்கள் யோசித்து பாருங்க. அல்லாஹ் வந்து இந்த வசனத்துல நம்பிக்கை கொண்டோரை பத்தி சொல்லி அழைத்து சொல்றான், வெள்ளிக்கிழமை அழைக்கப்பட்டால் உங்களுடைய வியாபாரத்தை விட்டு விடுங்கன்ட்டான். அதன் பிறகு செய்யக்கூடிய வியாபாரம் தடை செய்யப்பட்டாச்சு, ஹராம் ஆயிடுச்சு. ஆனா இது நம்ம மக்களிடத்துல என்ன பழக்கம் இருக்கு, என்ன மாதிரியான சிந்தனையில இருக்கிறாங்க? இந்த நேரத்துல நம்ம முன்கூட்டி கடையை சாத்திட்டு போயிட்டா எங்க வியாபாரம் பாதித்துடுமே, நமக்கான தொடர்ச்சியாக வரக்கூடிய கஸ்டமர்கள் வாடிக்கையாளர்கள் வந்து வேறு கடைக்கு போயிட்டா, அதனால இங்க எப்ப பாங்கு சொல்லுவாங்க, அங்க எப்ப வந்து உரை நிகழ்த்து முடிக்கப்படுமோ அப்ப சாத்திட்டு நம்ம போய் தொழுகையில கலந்து கொள்ளுவோம். எத்தனை பேர் இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அல்லாஹ் வந்து தடை செய்யப்பட்ட நேரத்துல பொருளாதாரத்தை ஈட்டி அதன் மூலம் நம்ம வருவாயை அழைத்து கொண்டு அதன் பிறகு நம்முடைய சங்கடங்களுக்காகவும் நம்முடைய சிரமத்திற்காகவும் யா அல்லாஹ் யா அல்லாஹ் என்று நம்ம பிரார்த்தித்தால் நம்முடைய பிரார்த்தனை எப்படி அங்கீகரிக்கப்படும்? அல்லாஹ் எப்படி ஏற்றுக்கொள்வான்? இந்த மாதிரி சிந்தித்து நம்முடைய நம்மளிடத்துல ஏதாவது ஹராம் இருக்கா? ஏன் அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனை அங்கீகரிக்க மாட்டேங்கிறான்? நமக்கு ஏன் தொடர்ச்சியான சோதனையாக இருக்கு? நம்ம ஏன் இந்த அளவுக்கு நம்ம நிலையில இருக்கிறோம் என்பதை நம்ம இந்த நிலையில சிந்தித்திருக்கிறோமா? கவலைப்படுவோம், ஏன் நம்மளுக்கு பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படலைன்னு கவலைப்பட்டிருப்போம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு ஹராம் நம்ம இடத்துல கலந்திருக்கா? இல்ல அதுல இருந்து நம்ம விலகிடணும். மனிதன் தான், பலவீனமானவர்கள் தான். அந்த மாதிரி சிந்தித்து நம்ம இடத்துல ஹராமான விஷயங்கள் இருந்தால் இப்படித்தான் நம்ம வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம இங்க தொழுகைக்கு வந்தாலும் அங்க ஆள் போட்டு வியாபாரம் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு விளக்கம் சொல்வது, நான் தான் தொழுகைக்கு வந்து விடுகிறேனே, அங்க ஆள் மத்த மாற்று மதத்தவர்கள் வைத்து வியாபாரம் செய்யறேன், இதுல என்ன இருக்கு? அந்த வருமானம் யாருக்குரியதாக இருக்கு? அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகக்கூடிய வியாபாரத்துல லாப நஷ்டம், நல்லது கெட்டது எதுல நம்மளுடைய பங்கு இல்லையா? நம்ம பங்கு தான், நம்மளுக்கு தானே எல்லாம் சேரும். அப்ப இப்படி பல வகையில யோசித்த அறிவாளி போல் சிந்தித்து வியாபாரத்தை ஹராமையான ஹராமான ஒரு வருமானத்தை ஈட்டிக் கொண்டு அல்லாஹ் அல்லாஹ் என்றால் எப்படி நம்முடைய பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும்? அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நம்ம வியாபார இந்த வெள்ளிக்கிழமைகள்ல பல்வேறு நன்மைகளை நம்மளுக்கு சொல்லி கொடுக்கப்பட்டாலும் நன்மைகள் வாரி வழங்கப்பட்டிருந்தாலும் அதை கவனித்து நம்மளிடத்தில் இருக்கக்கூடிய குறைகளையும் சரி செய்யக்கூடியவர்களாக இருக்கும். ஜும்மாவை வீணாக்கி விடக்கூடாது. எந்த நன்மைக்காக எதிர்பார்த்து நம்ம வருகின்றோமோ அந்த நன்மையை அடைந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த ஜும்மாவுடைய நாளை நாம் சந்தித்து சந்தித்திருக்கிறோம், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வந்திருக்கிறோம். அடுத்த ஜும்மா நம்ம இருப்போமான்னு தெரியாது. அடுத்த ஜும்மா நம்மளுக்கு அல்லாஹ் வாய்ப்பை வழங்குவானா என்பது நிச்சயம் கிடையாது. அப்ப அப்படி இருக்கும்போது நமக்கான எந்த ஒரு நன்மைகள் வாரி வழங்கப்பட்டிருந்தாலும் கொடுக்கப்பட்டிருந்தாலும் அதை வீணாக்காமல், அது குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய சிறப்புக்குரியதை அனைத்தையுமே நாம் அடையக்கூடிய நற்பாக்கியத்தை வல்ல நாயகம் அனைவருக்கும் தந்திருக்கிறதான பிரார்த்தித்து எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.